ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கு நம்ம கையில் ஜாதகத்தை பார்க்குறோம். கையில் நம்ம ஒரு கையை பார்த்தோன்னே ஜாதகத்தை பார்க்குற முறை. இப்போ நம்ம ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு அலையணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் இப்போ ஒவ்வொரு ரேகையாக பார்த்து அது எதை வந்து குறிக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு வரோம். பாருங்க, வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம போர்டில் இப்போ ஒரு கையில் ஜாதகம் காணும் முறை, லக்னமும் ஆயுளும். இப்போ ஒரு கை ரேகை எடுத்துக்கிட்டோம்னா ஆயில் ரேகை நல்லா சிறப்பாக இருக்குது சார். ஆயில் ரேகை, செவ்வாய் ரேகை நல்லா இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. அப்போ ஆயில் நல்ல பலமா இருக்குது அப்படின்னாவே அங்க லக்னம் லக்னாதிபதி, லக்னம் லக்னாதிபதி, லக்னத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள் நல்லா புரிஞ்சுங்க. லக்னம், லக்னத்தில் உள்ள கிரகம். இப்போ குறிப்பா ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கட்டத்தை போட்டிருக்கோம். இதுல லக்னம், லக்னத்துல ராகு பகவான் இருக்கார். நான் லக்னாதிபதி சனி நீசமாயிட்டார், சரிங்களா? அப்போ ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது, சுக்கிரன் வந்து லக்னத்தை பார்க்கிறாரு. இப்ப லக்னாதிபதி சரியில்லை, நீசமாயிட்டார் அப்படின்னா அவர் வந்து வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்னு கிடையாது. இவருடைய ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் ரேகை நல்லா இருக்கும்போது இப்ப லக்னத்துல இருக்க ராகு இருக்கிறார்ல, லக்னாதிபதி மாதிரியே செயல்படுவார். ராகு பகவான் வந்து மிகப்பெரியவர். அவர் வந்து லக்னத்தை இயக்குகிறார். எங்க இருக்கிறாங்களோ ராகு கேதுக்கள் அந்த இடத்தை வந்து இது பண்ணிடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நல்ல விஷயம். இப்ப ராகு வந்து லக்னத்தை இயக்குறார், பாவகிரகம் ராகு லக்னத்தை இயக்குது. மூணாம் இடத்துல சனி நீசம் ஆயிட்டாரு. ஆனா ஏழாம் இடத்துல பாருங்க, சுக்கிரனும் கேதுவும் இருக்கிறாங்க. அந்த சுக்கிரன் அவருடைய பார்வையை வந்து இங்க லக்னத்துக்கு செலுத்துறார். அப்ப இவருடைய கையை, இந்த இவருடைய கையை இவருடைய இது ராசி அப்படிங்கும் போது ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருங்க. ஆனா லக்னத்துல ராகு இருந்து லக்னத்தை இயக்குறாரு. லக்னாதிபதிக்கு லக்னத்துக்கு பார்வை, சுக்கிரனுடைய பார்வை இருக்கு. அப்ப வாழ்க்கையில இவர் வந்து உடல் நலத்தோடு ஒரு சின்ன சின்ன பிணிப்பீடை, அதாவது லக்னாதிபதி நீசமாயிட்டனால உடல்நல குறைவு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவர் நல்லா ஆகி வாழ்க்கையில நல்ல மிகப்பெரிய லெவலுக்கு வந்துட்டாரு. ஆயுள் ரேகை சிறப்பா இருக்கு. கையில ஆயுள் ரேகை சிறப்பா இருந்தா லக்னம் லக்னாதிபதி ஒண்ணு லக்னம் சிறப்பா இருக்கணும், அப்படி இல்லை லக்னாதிபதி சிறப்பா இருக்கணும், அப்படி இல்லை லக்னத்தை வேற கிரகம் பார்க்கணும். அப்படி இருந்ததுன்னா ஆயுள் ரேகை நல்லா இருக்கும். இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். கையில ஜாதகத்தை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முதல்ல லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு, லக்னத்தை நல்ல கிரகம் பார்க்குதுன்னா இந்த ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி, இந்த ஆயுள் ரேகையுடைய ஒரு தாத்பரியம் என்னன்னா ஆயுளையும் குறிக்கும், சக்தியை குறிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா இதுல வரக்கூடிய மேல் எழும்பக்கூடிய ரேகைகளை வச்சு வாழ்க்கையில எப்பப்ப முன்னுக்கு வருவாரு அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் தசா புத்தியெல்லாம் கூட கணக்கு பண்ணலாம். இதுல நம்ம கைரேகைப்படி ஆயுள் ரேகை ஒருவருக்கு நல்லா சிறப்பா இருந்ததுன்னா லக்னம் லக்னாதிபதி சிறப்பா இருக்கிறாங்க, நல்லா வாழ்றதுக்கு நல்ல தகுதியா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்படிதான் நம்ம கைரேகையும் ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.